இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்க எல்லாருக்குமே வணக்கம். நீங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்க நம்புறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வேலும் மயிலும் சேவலும் துணை. முருக பக்தர் எல்லாருக்குமே ஒரு ஸ்பெஷல் வணக்கம். வாங்க பதிவுக்குள்ள போலாம். எல்லாருமே 48 நாள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முருகர் எப்பவுமே உங்க கூட துணையா இருப்பாரு. இந்த விரதம் அப்படின்னா இந்த தைப்பூசத்தை நோக்கி தான் நம்ம இந்த விரதம் இருக்க போறோம். இந்த 48 நாள் விரதம் இருக்க போறோம். அப்படி என்ன சிறப்பு இந்த தைப்பூசத்துக்கு? எதுக்காக இந்த தைப்பூசத்தை நோக்கி இந்த 48 நாள் நம்ம விரதத்தை தொடங்கணும்? இந்த விரதத்துக்கு நடுவுல என்னென்னலாம் நீங்க சந்திப்பீங்க? இந்த விரதத்தினால உங்களுக்கு என்ன பலன் கிடைக்க போகுது? அப்படி உங்க வாழ்க்கையில என்னதான் மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நான் வந்து இந்த விரதத்தை வந்து December 17 வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியிருந்தது. பட் சில தவிர்க்க முடியாத காரணங்களால நான் வந்து ஸ்டார்ட் பண்ணல. December 25 இன்னைக்குதான் நான் இதை வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது என்னன்னு தெரியல, நான் சொன்ன டேட்டுக்கு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியதா போயிடுச்சு. பட் ரொம்ப சீரியஸான விஷயமா இருந்ததுனால நான் வந்து ஸ்டார்ட் பண்ணல. எப்படி பார்த்தாலும் என்னால 48 days வந்து கண்டினியூஸா இருந்துட முடியும். பீரியட்ஸ் தான் பிரச்சனை அப்படின்னாலும் அந்த 5 நாட்கள் கூட நம்ம விரதம் இருக்கலாம். என்ன வீட்டுல பூஜை செய்யக்கூடாது, அவ்வளவுதான். வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட தீபத்தை நம்ம ஏற்ற சொல்லலாம். அந்த 5 நாளும் சில பேர் கணக்கு எடுத்துக்குவாங்க, சில பேர் வந்து கணக்கு எடுத்துக்க மாட்டாங்க. ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அதை வந்து பாத்தீங்கன்னா இப்போ தைப்பூசம் முடிஞ்சிருச்சு, அதுக்கப்புறமும் ஒரு 10 நாள் நம்ம விரதம் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா தாராளமா இருக்கலாம். அதுல எந்த தப்புமே இல்லை. ஒரு விஷயம் நமக்கு தாமதமா நடக்குது அப்படின்னா இன்னுமே நல்லதா நடக்கும் அப்படின்னு நான் நினைப்பேன். அதே மாதிரிதான் இந்த விரதமும். 17ஆம் தேதி நான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன் அப்படின்னா நான் ஒருத்தி தான் இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். பட் 25th நான் ஸ்டார்ட் பண்றேன். இன்னுமே நம்ம வீட்டுல 2 பேரும் சேர்ந்து செய்யறோம் இந்த விரதத்தை. ரொம்பவுமே சிறப்பா இருக்கு. காலையில மார்கழி மாசம், மார்கழி மாசத்தோட சேர்ந்து இந்த விரதத்தை செய்யறது இன்னுமே சிறப்பா இருக்கு. பிரம்ம முகூர்த்தத்துல பூஜை செய்யறது வீட்டுல எல்லாமே பாசிட்டிவ் வைப்ஸ் நிறைஞ்சு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. கண்டிப்பா யாரெல்லாம் இந்த விரதத்தை செய்றீங்களோ குறைஞ்சபட்சம் ஒரு 7 நாள் 9 நாள் இந்த பிரம்ம முகூர்த்தத்துல எப்படியாச்சும் பூஜை பண்ணி பாருங்க. அந்த வைப்ஸ் கண்டிப்பா வேற மாதிரியா இருக்கும். thaipoosam vratham இருக்கிறதுனால ஒரு 2 மெயின் டவுட் கேட்டிருக்காங்க. அதையும் இந்த பதிவுல நான் வந்து பதில் சொல்லிக்கிறேன். 2 வேண்டுதல் எனக்கு இருக்கு. அந்த 2 வேண்டுதலையும் வச்சுட்டு நான் வந்து விரதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த பூஜையா இருந்தாலும் ஒரே ஒரு நியாயமான கோரிக்கையை வச்சுட்டு அந்த கோரிக்கையை நிறைவேற்றுறதுக்காக நம்ம சங்கல்பம் எடுத்து விரதம் இருந்தோம் அப்படின்னா அதனோட பலன் வந்து நமக்கு நல்லபடியா தெரியும். இப்போ 2-3 கணக்கா வச்சுட்டோம் அப்படின்னா அதுல ஏதாவது ஒண்ணு நடக்கல அப்படின்னாலும் நம்ம சாமியை தான் குத்த சொல்லுவோம். அதுக்கு பதிலா ஏதாவது ஒரே ஒரு வேண்டுதலை வச்சுட்டு மனப்பூர்வமா முழு நம்பிக்கையா 100க்கு 100 நம்பிக்கையா நீங்க முருகரை வேண்டி பாருங்க. யாரோ சொல்றாங்க இதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இஷ்டம் இல்லாம எல்லாம் இந்த விரதத்தை பண்ணா எந்த பலனுமே இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்சே பூஜை செய்யலாம். பூக்கள் கொஞ்சமா இருக்கு அப்படின்னாலும் அதை வச்சு நீங்க செய்யலாம். பால் தான் இருக்கு, பழம் தான் இருக்கு, அதையும் நீங்க வைக்கலாம். நம்ம இதுதான் வைக்கணும், பொங்கல் தான் செஞ்சு வைக்கணும், பாயாசம் தான் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு என்னைக்குமே முருகர் கேட்டதில்ல. முருகர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது இல்ல ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, உண்மையான பக்தி. நம்மள இந்த பக்தன் வந்து உண்மையா நம்புறானா, உண்மையா அவங்களோட அன்பு வந்து நமக்கு செலுத்துறாங்களா அப்படின்னு பாப்பாங்க.
ரெண்டாவது விஷயம் அப்படின்னா, நம்ம எவ்வளவுதான் கஷ்டங்கள் கொடுத்தாலும் என்னதான் சோதனைகள் கொடுத்தாலும் இதெல்லாம் தாக்கு பிடிச்சிட்டு நீ தான் எனக்கு வேணும் அப்படின்னு நிக்கிறாங்களா அப்படின்னு பாப்பாங்களாமா. மூணாவது எனக்கு தெரிஞ்ச மாதிரி முருகருக்கு பாடல்கள் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமா. திருப்புகழ், வேல்மாறல் இதையெல்லாம் பாட்டா கூட நம்ம பாடலாம். அதை தாண்டி பாத்தீங்கன்னா முருகரை பற்றி உங்களுக்கு எந்த பாடல் தெரிஞ்சாலும் கண்டிப்பா அதையும் நீங்க தாராளமா பஜனை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கூட பாடலாம். இந்த மாதிரி பாடும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கும் முருகருக்கும் நல்ல கனெக்டிவிட்டி இருக்கும். அதோட பாத்தீங்கன்னா உங்க மனசெல்லாம் ரொம்ப லேசா இருக்கிற மாதிரி தோணும். நான் வந்து பாத்தீங்கன்னா பூஜை பண்ணும் போதோ சமைக்கும் போதோ நிறைய என்னோட எல்லா வேலைகளையும் ஏதாவது ஒரு பாட்டு இந்த மாதிரி முருகரை பத்தி பாடிட்டே இருப்பேன். ரொம்ப ஒரு மாதிரி மனசுக்கு யாரோ என் கூட இருக்காங்கப்பா என்னோட துணைக்கு அப்படின்ற ஒரு ஃபீல் கண்டிப்பா எனக்கு அதுக்கும். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஃபீல் இப்போ வரைக்கும் இருக்கு அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. இப்ப நம்ம thaipoosam vratham அந்த மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளோட தலை எழுத்த மாற்றக்கூடிய ஒரு நல்ல திருநாள் தான் அந்த தைப்பூசம். அந்த தைப்பூசத்தை நோக்கி நம்ம 48 நாள் விரதம் இருக்கும் போது கண்டிப்பா இந்த ஒரு 10-15 நாட்கள்லயே நமக்கு தீரா கஷ்டங்கள் வரலாம், நிறைய சோதனைகள் வரலாம். நம்ம எதிர்பார்க்காத அளவுல நமக்கு நிறைய ஒரு எஃபெக்டிவான ஸ்ட்ரகிள்ஸ் கண்டிப்பா வரலாம். அந்த மாதிரி வரும்போது தப்பி தவறியும் என்னால முடியல, இந்த விரதம் நம்ம தொடங்க வேணாம்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி பண்ணாம எப்படியாவது தாக்கு பிடிச்சு மேல வந்துருங்க. அந்த சோதனையை மட்டும் நீங்க தாண்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியா தான் போகும். பட் கண்டிப்பா சோதனைகள் வரும். ரெண்டாவது விஷயம் பாத்தீங்கன்னா நம்ம எதை சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சோமோ அது எல்லாம் தான் நம்ம கண்ணு முன்னாடி வரும். இப்ப நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு தான் முதல் ரூலாவே வச்சிருக்கோம். ஆனா இந்த 48 நாள்ல பாத்தீங்கன்னா முக்கியமா ஒரு பாதி நாட்கள் வந்து யாராவது இதை வந்து உங்களுக்கு தரலாம், இல்லைன்னா சாப்பிடுற மாதிரி கிரேவிங்ஸ் வரலாம், இந்த மாதிரிலாம் நடக்கும். அப்போ அந்த மாதிரி வந்தது அப்படின்னா நீங்க பட்னியா கூட இருந்துடுங்க. பட் தயவு செஞ்சு அசைவத்தை வந்து தொற்றாதீங்க. இதனாலே உங்களோட விரதம் வந்து நின்னு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா ஒரு கமெண்ட் படிச்சிருக்கேன். நான் வந்து 48 நாள் விரதம் இருக்கணும் அப்படின்னு நான் நினைச்சேன். பாதி அதுல நான் இருந்துட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு என்னவோ நான் வேண்டது நடக்கிற மாதிரி தெரியல. முருகர் மேல இருக்கிற கோவத்துல நான் வந்து நான்வெஜ் சாப்பிட்டுட்டேன், இப்போ என்ன பண்றது, சாமி குத்தம் ஆயிடுமா அப்படின்னு அந்த கமெண்ட் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க பேர் வந்து எனக்கு இப்போதைக்கு ஞாபகம் இல்லை. சோ என்ன அப்படின்னா இங்க அதுதான் அவங்களோட சோதனையே. நீ அந்த நான்வெஜ் சாப்பிடுறியா இல்ல எனக்காக நிப்பியா அப்படின்றத முருகரோட கேள்வியா இருக்கும். நம்ம இப்போ எப்படியும் நல்லா சாப்பிட்டவங்க தான், எங்களால நான்வெஜ்ஜை வந்து தவிர்க்க முடியாது, அதுதான் நம்மளோட மனநிலை. ஆனா அந்த மனநிலைய மாத்திட்டு முருகருக்காக தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு நம்ம மனசுல எப்ப வருதோ, நம்ம மனசுலயும் முருகர் தான் இருக்காரு, அவருக்காக தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு நமக்கு எப்ப தோணுதோ அந்த உணர்வு தான் பக்தி. அது வந்து முழுசா நம்ம கிட்ட இருக்கும்போது மட்டும்தான் இந்த விரதத்தை நம்மளால தாக்கு பிடிக்க முடியும். இந்த மாதிரி என்னதான் ஸ்ட்ரகிள்ஸ் வந்தாலும், நான்வெஜ் சாப்பிடுற மாதிரி இருந்தாலும், மத்தவங்க சாப்பிட்டாலும், நம்ம கூட இருக்கிறவங்க சாப்பிட்டாலும், நம்மளை வற்புறுத்தினாலும் கண்டிப்பா இந்த விரதத்துல நம்ம இருக்கோம், அதனால நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்ற ஒரு என்ன சொல்றது வைராகியத்தோட நம்ம இருக்கணும். இதனாலதான் நம்ம மாலை போட்டுக்க சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த துளசி மாலை இல்லைன்னா ருத்ராட்ச மாலை போட்டுக்குவாங்க. ஏன்னா அதை பார்க்கும் போதெல்லாம் நான் விரதத்துல இருக்கேன் அப்படின்னு ஒரு ஃபீல் வந்துடும். ஏன்னா இது வந்து நார்மல் லைஃப்ல நம்ம எல்லா வேலையும் செஞ்சுட்டு தான் இந்த விரதம் இருக்க போறோம். இப்போ ஐயப்ப சாமி விரதம் இருக்காங்க அப்படின்னா கோவிலுக்கு போறது, அங்க போய் பஜனை பண்றது, இந்த மாதிரிலாம் இருக்கும். பட் இந்த 48 நாள் விரதத்துல முருகருக்காக நம்ம இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த மாதிரி எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. நம்மளே தப்பு பண்ணிட்டு முருகர் மேல குத்தம் சொன்னா எந்த பிரச்சனையுமே சால்வ் ஆக வாய்ப்பே இல்லை. ஏதாவது ஒரு கோரிக்கை, உங்களோட கோரிக்கை வந்து நியாயமா இருக்குன்னா அந்த நியாயமான கோரிக்கையை சங்கல்பமா எடுத்து முருகர் மேல முழு நம்பிக்கை வச்சு நீங்க இந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடந்தே கொஞ்சம் தாமதமா ஆகலாம். ஆனா தாமதம் ஆக ஆக இன்னும் நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு பாசிட்டிவ் ஃபீல் இருந்தாலே போதும், கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்கும். தைப்பூச நாளை வந்து உலகமே உருவான நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல இருக்கிற ஏதோ ஒரு மூலையில இருக்கிற நாம முருகரை வணங்கினோம் அப்படின்னா முருகர் கண்டிப்பா நம்மளோட வாழ்க்கையும் நம்ம நினைச்ச மாதிரி மாத்துவாங்க. ஏன்னா முருகரோட முழு அருள் இருந்தாலே போதும், நமக்கு என்ன வேணாலும் கிடைக்கும். இது அருணகிரிநாதரே சொன்னது இல்லையா? அதனால நம்பி நம்ம இந்த விரதத்தை முழு நம்பிக்கையோட இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நடக்கும். இந்த விரதத்துல இன்னொரு சிறப்பு என்னன்னா, நம்ம நிறைய பதிவுல பாத்தீங்கன்னா நம்மளோட கர்ம வினை கர்ம வினை அப்படின்னு பேசியிருப்போம். நிறைய பேருக்கு இன்னும் அது என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. அந்த கர்ம வினைய மாத்தக்கூடிய சிறப்பான விரதமாக இந்த தைப்பூசத்தை நோக்கி நம்ம இருக்கிற 48 நாள் விரதம் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். கர்ம வினைய நமக்கு ஏற்கனவே எவ்வளவுதான் கர்ம வினை இருந்தாலும் அதை வந்து ஒரு பங்கா குறைக்கிறதுக்கு இந்த விரதம் நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு கண்டிப்பா. அதனாலதான் இதை வந்து அழுத்தமா சொல்றேன். என்னதான் சோதனைகள் வந்தாலும் எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும் இவன் எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்டா அந்த அளவுக்கு முருகரே சொல்லணும். அந்த மாதிரி நம்ம தாக்கு பிடிச்சி ஒரு தடவை மேல வந்துட்டோம் அப்படின்னா இந்த விரதத்துக்கு உண்டான பலன் ரொம்ப சீக்கிரமா பாப்பீங்க. ரொம்பனா ரொம்ப ரொம்ப சீக்கிரமா. நிறைய பேரை வந்து பாத்தீங்கன்னா இந்த விரதத்துல என்ன அவங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும் அப்படின்னா ஒரு 10 நாள்லயே இது வந்து நடந்துடணும், 48 நாள் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நடக்கணும், இல்ல அன்னைக்கே நடந்துடணும். சோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம நினைக்கிறத விட எது எப்போ நடக்கணுமோ அது அப்ப நடக்கும். ஆனா நடக்கும்போது நமக்கு நல்லதா நடக்கணும். அதுக்காக தான் இந்த விரதம் இருக்கும் அப்படின்னு ஒரு மனசுல நம்பிக்கையா வச்சுக்கோங்க. ஒரு 40 பேர் 50 பேர் விரதம் இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா அதுல முக்காவாசி பேருக்கு அந்த டைம்ல இந்த 48 டேஸ்ல பதில் கிடைச்சிடும். சில பேருக்கு கிடைக்கல அப்படின்னா அவங்களோட கர்ம வினை கொஞ்சம் தாமதமா வைக்கும், ஆனா அவங்களுக்கும் பதில் கிடைச்சிரும். இதுதான் உண்மை. இந்த பீரியட்ஸ் பத்தி தான் இப்போ நம்ம நிறைய பேருக்கு இன்னுமே நிறைய நிறைய கேள்வியா இருக்கு. இது எல்லாமே நேச்சுரல் தான், எதுவும் நம்மளா உருவாக்குனது கிடையாது, எல்லாமே கடவுள் தான். இந்த 5 நாட்களை நீங்க கணக்கு எடுக்கிறதா இருந்தாலும் பெண்கள் தாராளமா கணக்கு எடுத்துக்கோங்க. வீட்டுல இருக்கிறவங்க தீபங்கள் ஏத்தலாம். அந்த 5 நாளும் நீங்க அசைவம் சாப்பிடாம முருகரை பத்தியே நினைச்சுக்கிட்டு அந்த 5 நாளும் மனசுல இருக்கிற முருகரை நீங்க தாராளமா கும்பிடலாம். இதுல எந்த பிரச்சனையுமே இல்லை. கணக்கு எடுக்கல அப்படின்னா நான் அப்பவே சொன்ன மாதிரி தைப்பூசம் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஒரு 5 நாள் பூஜை செய்யற மாதிரிதான் வரும். இதுல நமக்கு ஒண்ணு பெருசா வந்து பிரச்சனை அந்த மாதிரிலாம் தெய்வ குத்தம் எல்லாம் எதுவுமே இல்லை.
தாராளமா பூஜை பண்ணலாம். முதல்ல நம்ம மனசுலதான் முருகர் இருக்காரு, அதுக்கப்புறம் தான் இந்த போட்டோ வீட்டோ எல்லாமே. நம்ம கண்ணை மூடினாலும் கண்ணை திறந்தாலும் முருகரோட உருவத்தை நம்மளால பார்க்க முடியும். இந்த விரதத்தோட இன்னொரு முக்கியமான சிறப்பே இதுதான். நம்ம முருகர் கிட்ட பேசலாம், முருகர் நம்ம கிட்ட பேசுவாரு, நம்மளால முருகரை முழுசா பார்க்க முடியும், முருகரும் நம்மள பார்ப்பாங்க. இது இந்த விரதத்துல கண்டிப்பா நடக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் இருக்கும்போது அந்த 7 நாட்கள்ல ஒரு நாள் பாத்தீங்கன்னா கனவுல வந்து முருகர் வந்து பேசியிருந்தாரு. இதை வந்து நான் ஏற்கனவே என்னோட பதிவுல சொல்லியிருந்தேன். என்னன்னா வருடந்தோறும் நம்ம முருகரை கண்டிப்பா கும்பிட்டுட்டு தான் இருக்கோம். ஒரு நல்ல நல்ல பூஜை, சஷ்டி பூஜை, கிருத்திகை பூஜை, இந்த மாதிரி எல்லா பூஜை செஞ்சாலும் முருகருக்காகவே இருக்கும் இல்லையா? இப்போ 7 நாள்கள் விரதம், இல்லைன்னா சஷ்டி விரதம், ஏதாவது ஒரு விரதம், இன்னைக்கு பூரா முருகரை மட்டும்தான் நினைப்போம். அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், நமக்கு தீராத ஒரு கஷ்டம் இருக்கு. அந்த கஷ்டத்துக்கு சொல்யூஷன் இதுதான் உன்னோட பாதை அப்படின்னு ஏதாவது ஒரு ரூபத்துல கண்டிப்பா நமக்கு உணர்த்துவாரு. அதை நான் ஃபீல் பண்ணிருக்கேன், மனப்பூர்வமா உங்களுக்கு சொல்றேன். கண்டிப்பா இது நல்லதே நடக்கும். நீங்க எந்த அளவுக்கு உண்மையா நம்புறீங்களோ இதுலதான் எல்லாமே இருக்கு. இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ கீ செயின்ல இருந்து கேலண்டர் வரைக்கும் முருகர் தான் ட்ரெண்டிங்ல இருக்காரு. கூகுள்ல சர்ச் பண்ணா எல்லாமே இப்போ முருகர் தான். நீங்க இன்ஸ்டா திறந்து பார்த்தாலும் முருகர் மட்டும்தான், யூடியூப் பார்த்தாலும் முருகர் மட்டும்தான். இப்போ முருகர் தான் ட்ரெண்டிங்ல நம்பர் 1 இருக்காருன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு முருகர் வந்து எல்லாருமே நேசிக்க ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. காரணம் இல்லாம யாரும் யாரையும் நேசிக்க மாட்டாங்க அப்படின்னா நீங்களே ஒரு கணக்குக்கு வந்துடலாம், முருகர் இப்போ எல்லாருக்கும் எந்த அளவுக்கு வந்து அன்பான கடவுளா மாத்திட்டாங்க அப்படின்னு. பக்தி வேற, வியாபாரம் வேற. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பக்தியை தான் வியாபாரமா மாத்திட்டாங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து இடம் கொடுக்காம பக்திக்கும் முருகருக்கும் இருக்கிற இடைவெளியை மட்டும் நம்ம ஃபீல் பண்ணாலே போதும். கண்டிப்பா முருகரை நம்ம பார்க்கலாம், பேசலாம், நம்ம முருகரை உணர முடியும். இதுதான் எங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் இன்னொரு விஷயம் நான் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். சில பேர் வந்து ரொம்ப வருத்தமா சொல்லியிருந்தாங்க, என்கிட்ட அகல் விளக்கு தான் இருக்கு, அதில் நான் அந்த விரதம் போது நம்ம தீபம் ஏத்தலாமா அப்படின்னு. நான் சொன்னதுதான், வியாபாரம் வேற பக்தி வேற. பட் இப்போ பக்தி வியாபாரம் எல்லாம் மிக்ஸ் ஆகி நம்மளோட எமோஷனை தான் அவங்க வந்து வியாபாரமா எடுத்துட்டாங்க. நம்ம வேல் வச்சு 6 தீபங்கள் இருக்கும், அதுலதான் நம்ம தீபம் ஏத்தணும், இல்லைன்னா ஓம் விளக்கு இருக்கு இதுலதான் ஏத்தணும். இந்த மாதிரி நானும் ஏமாந்தவதான். ஆனா இப்போ இல்ல. ஏன்னா முருகர் படம் பார்த்தாலே அவங்களோட படம் வச்சு எந்த விஷயமா கிடைச்சாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, வாங்கலாமா அப்படின்னு தோணுது. அதனால எல்லாமே வாங்கி வச்சிருக்கோம். இப்போ வைக்கிறதுக்கு இடம் இல்லை, அந்த அளவுக்கு கூட சில பேர் வாங்கி வச்சிருப்பாங்க. பட் அதெல்லாம் தாண்டி அகல் விளக்கே போதும். எப்பவுமே முருகர் சொல்லல நீ இந்த மாதிரிதான் செய்யணும் இந்த மாதிரி, ஏன்னா அந்த காலத்துல அந்த மாதிரி எதுவுமே இல்லை. இப்ப வந்து எல்லாமே மாத்திட்டாங்க, அவ்வளவுதான். உங்களால என்ன முடியுதோ, உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வச்ச தாராளமா மனப்பூர்வமா நம்பி நீங்க வழிபாடு செய்யுங்க, அதுவே போதுமானதுதான். அதுக்கப்புறம் கோயிலுக்கெல்லாம் தினமும் போகணுமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. கொஞ்சம் நியரா இருக்கு, நம்மளால போக முடியும் அப்படின்னா தாராளமா டெய்லியும் போயிட்டு வாங்க. இல்ல தூரத்துல இருக்கு அப்படின்னா எப்ப உங்களுக்கு டைம் கொடுக்குதோ அந்த மாதிரி டைம்ல நீங்க போயிட்டு வரலாம். இந்த 48 நாள் முழுசா நீங்க விரதம் இருந்துட்டீங்க அப்படின்னா அந்த 48வது நாள் நீங்க விரதம் முடிக்கிற நாள் தைப்பூசத்தன்னைக்கு நீங்க முருகரை போய் பார்க்கணும். அன்னைக்கு நீங்க முருகரை போய் பார்க்கும்போது கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் மாறி இருக்கும். எல்லாமே பாசிட்டிவா நீங்க நினைச்சதை விட நல்லபடியா நடந்திருக்கும். கண்டிப்பா நீங்களே கமெண்ட் பண்ணி சொல்லுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த விரதத்துக்கு பலன்கள் கண்டிப்பா இருக்கு. இதை நீங்க எந்த அளவுக்கு உங்க மனசுல 100க்கு 100 நம்பி முருகர் இருக்காரு, எனக்காக வருவாரு அப்படின்னு நம்பி இந்த வழிபாடு செய்றீங்களோ அதுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பா முருகர் தருவாரு. இதுல எந்த மாற்று கருத்துமே கண்டிப்பா கிடையாது. இந்த விரதம் பாத்தீங்கன்னா நம்மளோட தலையெழுத்து மட்டும் மாற்றுறதுக்காக கிடையாது. அதை தாண்டி பாத்தீங்கன்னா நம்ம மனசுல இருக்கிற அகம்பாவம், ஒரு மாதிரி தீய எண்ணங்கள், அடுத்தவங்களை பத்தி வயித்தெரிச்சல் படுறது, இந்த மாதிரி எண்ணத்தை எல்லாம் கண்டிப்பா போக வச்சிரும். ஒரு மனுஷன் அப்படின்னா இயல்பா இதெல்லாம் இருக்க வேண்டியதுதான். ஆனா இது ஜாஸ்தி ஆகும் போது தலகணம் அதிகமாயிடும், பக்தி அப்படின்றது குறைஞ்சுக்கிட்டே வரும். இது எல்லாமே இந்த விரதம் கண்டிப்பா போக்கும். முருகர் மட்டும்தான் உண்மை அப்படின்ற ஒரு உணர்வு உங்ககிட்ட வரும். அப்பத்துல இருந்தே கண்டிப்பா நீங்க வேற எதுவுமே உங்க மனசுல வராது. எல்லாமே நல்லதுக்கே, எல்லா புகழும் முருகருக்கே அப்படின்னு உங்க மனசுல தோணும். அந்த உணர்வு தான் எப்பவுமே முழுமையான பக்தியா இருக்கு. தெரிஞ்ச வரையில பாத்தீங்கன்னா நிறைய பதிவுகள் மூலமா உங்களுக்கு இருந்த எல்லா சந்தேகத்துக்கும் நான் வந்து விடை கொடுத்திருக்கேன். அது போக கமெண்ட்ல நீங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் ஆல்மோஸ்ட் பதில கொடுத்திருக்கேன். இன்னுமே இந்த விரதத்துல ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா தாராளமா கமெண்ட் பண்ணி கேளுங்க. அண்ட் எந்த டென்ஷனும் இல்லாம குழப்பிக்காம இந்த விரதத்தை வந்து தாராளமா ஸ்டார்ட் பண்ணிடுங்க. யாரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்களோ நீங்க எல்லாருமே ரொம்ப ரொம்ப பாக்கியசாலிங்க. என்னதான் தடங்கள் வந்தாலும், என்னதான் கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவுதான் துன்பங்கள் வந்தாலும் அதை எல்லாம் தாங்கி தாக்கு பிடிச்சு எப்படியாவது இந்த விரதத்தை வந்து கடைபிடிச்சிருங்க. 48 நாள் முருகரை மட்டுமே நினைச்சு அவர் மட்டுமே நம்மளோட உள்ளத்துல உட்கார வச்சுட்டு நம்ம பூஜை செஞ்சோம் அப்படின்னா இந்த விரதத்தோட பலன் வந்து நம்ம கண்கூடா பார்க்கலாம். அவ்வளோ சிறப்பான ஒரு விரதம் இது. கண்டிப்பா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா முழு நம்பிக்கையா இந்த விரதத்தை செய்யலாம். நானும் உங்க கூட இருக்கேன், நீங்க எல்லாருமே என் கூட இருக்கீங்க. எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ற ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. And இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கு அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பதிவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இந்த விரதத்தை வந்து கொண்டாட்டும். யாருமே இந்த விரதத்தை வந்து தவற விடக்கூடாது. அதனால கண்டிப்பா எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் இந்த விரதத்தை வந்து அட்லீஸ்ட் இன்னைக்கு பண்ண முடியாதவங்க 26வது எப்படியாவது ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அப்படி நீங்க பண்ணாலும் உங்களுக்கு 48 டேஸ் கண்டிப்பா கிடைக்கும். தாராளமா இந்த விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த சேனல் நீங்க இப்பதான் முதல் தடவையா பாக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவை முழுசா பார்த்ததுக்காக உங்க எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்க எல்லாரையுமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். om Saravana bava.